ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்போ நாம் பார்க்க இருக்கிறது பெரியாழ்வார் திருமொழி ஏழாம் திருமொழி தளர்நடை நடத்தல்ங்கிறதுல ஆறாவது பாசுரத்துலேருந்து பார்க்கணும். ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொருத்தமைந்த இருகாலும் கொண்டு அங்கு எழுதினாற்போல் இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் பின்னையும் பெய்து பெய்து கருகார்கடல் வண்ணன் காமர்தாதை தளர்நடை நடவானோ. ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த அப்படிங்க. உள்ளடின்னா பாதத்து கீழே அப்படிங்கிறத உள்ளடின்னு எழுதியிருக்கார், புரிஞ்சுங்களா? அதான் பாதத்தில் இருக்கிற பொருத்தமைந்தான்னா அவ அர்த்தம் பண்ணிக்க ரேகைகள் இருக்கிற அந்த கால், புரிஞ்சுங்களா? ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த இருகாலும் கொண்டு அங்கு எழுதினாற்போல் இலச்சினை பட நடந்து. இந்த சக்கரம் சங்கும் அங்கங்கே படுறதான், இலச்சினை படுறதான். இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற வெள்ள இன்பத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து. அந்த நடையை பார்க்கல தாயாருக்கு ரொம்ப ஆசை. அந்த இன்பத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து மேலும் மேலும் இன்பம் நடக்கும் கிடைக்கும்படியாக கருகார்கடல் வண்ணன் காமர் அர்த்தம் புரியுறது காமர்தாதை இவனோட பிரத்யும்னோட அப்பா தளர்நடை நடவானோ. படிக்கிறது கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாம். ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த இருகாலும் கொண்டு அங்கங்கெழுதினாற்போல் இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து கருகார்கடல் வண்ணன் காமர்தாதை தளர்நடை நடவானோ. இந்த இருகாலும் கொண்டு அங்கு அங்கு எழுதினார் போ அங்கங்குன்னு இருக்கு. அப்புறம் படர்த்த படர் பங்கைய மலர்வாய் நெகிழ பணிபடு சிறு துளிமேல் துளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்றிற்று வீழ நின்று கடுங்கே கடுஞ்சே கழுத்தின் கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி உடைமணி கண கண என தடந்தாள் இணை கொண்டு சார்ங்க பாடி தளர்நடை நடவானோ. படர் பங்கைய மலர்பாய் நெகிழ பனிபடு சிறு துளி போல். கற்பனை பண்ணிக்கோங்க, நிறைய இதழ்கள் இருக்கிற தாமரை, அதான் படர் பங்கயம். படருங்கிறது நிறைய இல இதழ்கள் இருக்கிற தாமரை பூ. அது வாய் நெகிழ அதுலேருந்து பனி பனிபடு சிறு துளி போல், அதில் இருக்கிற படிஞ்சிருக்கிற பனி விழறதுன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை தேன் விழறதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அப்போ தாமரை மலர்றது அதுலேருந்து சொட்டு சொட்டா நீரோ இல்லை தேனோ விழுறது, தேனே வச்சுக்கலாம், தேன் விழுற மாதிரி. இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்றிட்டெழுந்து, இடம் செவ்வாயின வாயில கிருஷ்ணனோட கண்ணனோட வாயில இடங்கொண்ட இந்த உமிழ் இருக்கு பாருங்க, அது ஊறி ஊறி இற்றிட்டெழுந்து குழந்தை நடக்கிறது எச்சலம் முழுங்க தெரியல, அது சொல்கிறதான் அப்படி எழுதுறார் பாருங்க. படற்பங்கைய மலர் படற்பங்கைய மலர் வாய் நெகிழ பனிபடு சிறுதுளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்றிற்று வீழ நின்று கடுஞ்சேற்கழுத்தின் மணிக்குரல் போல உடைமணி கண கண என. இந்த சேன்னா எருதுகளுடைய கழுத்து, சேன்னா வ வலிமை மிக்க எருதுகள், சேன் போட்டிருக்கா, வெறும் சே தான் போட்டிருக்கு. அவ அர்த்தம் பண்ணியிருக்கா எருதுகளுடைய கழுத்தில் இருக்கிற மணிக்குரல் போல் பெருமாளோட உரையில் இருக்கிற மணியெல்லாம் சத்தம் போட்டிருந்தான். அவ்வளோ பெரிய மணியாக கட்டின்னு இருக்கும் குழந்தை. ஆழ்வாருக்கு ஆசை எப்படி இருக்கு. அவரை கடிஞ்சேற் கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கண கண என தணந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. இந்த தடந்தாள்னா நீண்ட காலம் இருக்க குழந்தைக்கு இருக்க அவர் ஆசைப்படுறார். தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. படிக்க முடியும்னு நினைக்கிறேன், படிக்கலாமா? படற்பங்கைய மலர் வாய் நெகிழ பணிபடு சிறுதுளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி எற்றெற்று வீழ நின்று கடிஞ்சேழ் கழுத்தின் மணிக்குரல் போல்
உடைமணி கனகனென
தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. பக்கங்கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்து அணைய அக்கு வடத்து இழுந்தேறி தா ஏறித்தாழ அணியல் அணி அல்குல் புடை பெயர மக்கள் இவ்வுலகில் பெய்தறியா மணிக்குழவி மணிக்குழவி உருவின் தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. பக்கம் கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்து அணைய, கருப்பாக பாறை அதுலேருந்து அருவி மாதிரி ஜலம் கொட்டுறது அப்படி ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. கண்ணன் கருப்பாக இருக்கிறதுனால அப்படி இருக்கும். இப்படி இருக்க பக்கம் கருஞ்சிறு பாறை மீது அருவிகள் பகர்ந்து அணைய, பகிர்ந்தணைய தானே இருக்குது, பகிர்ந்தணைய, பகிர்ந்தனா பிரகாசிக்கிறதுன்னு வச்சுக்கலாமா? சரி, பகிர்ந்தணைய அக்கு வடமிழுந்தேறித்தாழ அணி அல்குல் குடை அணி அணி அல்குல் குடை பெயர. குழந்தை நடக்கிறது, அந்த அவன் போட்டுன்னு இருக்கிற அணிகலன்கள் அக்குவடம்ங்கிற இடுப்பில் கட்டிக்கிற ஒரு சங்குவடம் அது மேலே கீழே போயிட்டு வருது. அது இந்த மே அந்த பாறையில் அருவி கொட்டுற மாதிரி பெருமாளோட உடம்புல இருக்கிற அணிகளெல்லாம் மேலே இங்கேயும் போயிட்டு வருது. ஏறி ஏ ஏ சாரி ஏறி தாழன்னு இருக்கு பாருங்க. என்ன இருக்குது? அக்குபடம் இழுந்து ஏறி தாழ மேலே எங்கேயும் போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது. அணிகள் குல் புடை பெயர பெருமாளோட பின்பக்கம் மேலே இங்கேயும் போயிட்டு வரும் காலை வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் அணிகள் குல் புடை பெயர இதெல்லாம் அந்த பாறை மேலே இருக்கிற அருவி விடுற மாதிரி இருக்குது. அப்படி கற்பனை பண்ணிக்கணும். அப்புறம் மக்கள் இவ்வுலகில் பெய்தறியா மணிக்குழவி உருவின். இந்த உலகத்தில் இந்த மா ஜனங்கள் இன்னும் இந்த மாதிரியான அழகை அனுபவிச்சதில்லை. அப்படி ஒரு அழகான் கண்ணன். அதான் அப்படி எழுதார், மக்கள் மக்கள் உலகினில் பெய்தறியா மணிக்குழவி மணிக்குழவி உருவின். இந்த மாதிரியான அழகான உருவோட தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. இந்த தக்கமாக்கு தக்க என்ன இருக்கா, அவனுடைய அழகுக்கேற்ற மாதிரி ஆடையெல்லாம் அணிஞ்சுன்னு இருக்கான். அது மாதிரி இருக்கிற மணிவண்ணன் தக்கமா மணிவண்ணன். அவன் இல்லை இப்படி வேணா வச்சுக்கலாம், அவனுடைய அணிகலனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கான் மணிவண்ணன். புரியுது? தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. படிக்கலாமா? பக்கம் கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய அக்குபடம் இழுந்தேறித்தாழ அணியல்கொள் புடை பெயர மக்கள் இவ்வுலகினில் பெய்தறியா மணிக்குழவி உருவின் தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. வெண்புழுதி மேற்பெய்து கொண்டு அலைந்ததோர் வேழத்தின் கருங்குன்று போல் தென்புழுதியாடி திருவிக்கிரமன் சிறு புகர்பட வியர்த்து உன்போதலர் கமலச் சிறுகால் உரைத்து ஒன்றும் நோவாமே தன்போது கொண்ட தவிசின் மீதே தளர்நடை நடவானோ. வெண்புழுதி மேற் வெண்புழுதி மேற்பெய்து கொண்டு அலைந்ததோர் புழுதியை மேலே வாரி அரைச்சுங்க பாருங்க யானை. அதான் சொல்கிறார், வெண்புழுதி மேற்பெய்து கொண்டு அலைந்ததோர் வேழத்தின் கருங்குன்று போல. உங்களுக்கு அர்த்தமாக இருக்குது, புழுதி அரைச்சுன்னா ஒரு சின்ன யானை மாதிரி. வெண்புழுதி மேற்பெய்து கொண்டு அலைந்ததோர் வேழத்தின் கருங்குன்று போல்.
குன்று இருக்கா கன்று இருக்கா?
கன்று கன்று சாரி கருங்கன்று கருங்கன்று போல் கரெக்டு தான். வெண்புழுதி மேற்பெய்து கொண்டு அலைந்ததோர் வேழத்தின் கருங்கன்று போல் தென் புழுதியாடி. இந்த தென்னுக்கு என்னமோ தெளிவான புழுதின்னு எழுதியிருக்கா, என்ன அர்த்தம் தெரியல எனக்கு. தென்னுக்கு சாதாரணமாக தண்ணீர்னா நல்ல தெளிந்த நீர்னு வச்சுருக்கேன். ஒருவேளை அவ்வளவு அசுத்தம் இல்லாத புழுதி போல இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. தென் புழுதியாடி திருவிக்கிரமன், திருவிக்கிரமன் பெருமாளை சொல்கிறார், குழந்தைய சொல்கிறார். சிறு புகர்பட வியர்த்து. புகர்னா பிரம் பெருமாளுடைய பிர பிரகாசம் கொஞ்சம் குறைஞ்சுதான்.
புழுதியினால் பிரகாசம் கம்மியாயிட்டான். அதனால் சிறு புகர், புகர்னா பிரகாசம், சிறு சிறிதளவே பிரகாசம் போன முடியாது. அதில் வேறு வேர்த்து கொட்டுறது குழந்தைக்கு. வியர்த்து ஒன்போதலர் கமலச் சிறுகால் உரைத்து, ஒன்போதுனா அழகிய, போது அலர் மலர்ந்த பூ மாதிரி இருக்க அந்த க க கமலப்பூ மாதிரி இருக்கிற சிறுகால் உரைத்து கீழே வச்சு ஒன்றும் நோவாமே, வலிக்கக்கூடாது குழந்தைக்கு, ஒன்றும் நோவாமே தன்போது கொண்ட தவசின் மீது. தன்போதுனா குளிர்ச்சியான, போதுன்னா மலர், கொண்ட தவசுன்னா மெத்த. அதில் குழந்தை தளர் நடை நடவானும் புழுதி ஆஞ்சு வந்திருக்கு குழந்தை. அந்த குழந்தைய இது மாதிரி மலர் படுக்கையில் நடக்க சொல்லுவாளா தெரியாது, பண்ணுவோம் நம்ம படிக்கலாம்னு நினைக்கிறேன். வெண்புழுதி மேற்பெய்து கொண்டு அலைந்ததோர் வேழத்தின் கருங்கன்று போல் தென்புழுதியாடி திருவிக்கிரமன் சிறுபுகர்பட வியர்த்து ஒன்போல் அதற் கமலச் சிறுகால் உரைத்து ஒன்றும் நோவாமே தன்போது கொண்ட தவசின் மீது தளர்நடை நடவானோ. இப்போ வரப்போகிற பாசத்தில் அவரோட கற்பனையோட உச்சம் அப்படின்னு நான் நினைக்கிறது உண்டு. பாருங்க. திரை நீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவன் தன் திருநீர் முகத்து முகத்துலங்கு திருநீர் முகத்து துலங்கு துலங்கு சுட்டி திகழ்ந்தெங்கும் புடை பெயர பெருநீர் திரைகழும் கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தரு நீர் சிறு சன்ன துள்ளம் சோர தளர்நடை நடவானோ. திரை நீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்சால் சேவகன். இந்த திரை நீர் சந்திர மண்டலம் போல்னா நம்ம என்ன அர்த்தம் பண்ணிக்கணும்னா, இந்த நீரில் விட சந்திரனோட நிழல், திரை நீர் அலை அடிக்கிற நீரில் படுற சந்திரனோட பிம்பம் அப்படி என்ன சந்திரனே இல்லை, அது ஆடுமோ இல்லையோ, தண்ணி ஆடுற மாதிரி அதுவும் ஆடும். அங் அந்த கற்பனைலாம் நம்ம இருக்கணும். நம்ம திரை நீர் சந்திர மண் திரை நீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவன் அவ குழந்தையினுடைய தன் திருநீர் தர் தன் திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திகழ்ந்தெங்கும் புடை பெயர. கண்ணு நெத்தியில் நெத்தியில் ஒரு சுட்டி போட்டுருக்கார், அது அப்படி எப்படி ஆடுறது. அது எப்படி இருக்குன்னா அந்த தண்ணியில் ரிஃப்ளெக்ட் ஆகிற சந்திர மண்டலம் போல் இருக்குது. அது ஆடும், அதே மாதிரி இதுவும் ஆடுறதும். இங்கெல்லாம் கற்பனை போட்டு பாருங்க. திரு திரை நீர் சந்தி திரை நீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவன் தன் திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திகழ்ந்தெங்கும் புடை பெயர. அப்படி நடந்து வருது குழந்தை. இன்னும் மேலே போகிறது. இப்போ இன்னும் கற்பனை ஜாஸ்தி ஆகிட்டு. பெருநீர் திரை எழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தரும். பெருநீர் திரை எழு, திரையினா அலைகள், பெருநீர்னா பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிற கங்கையிலும், கங்கையை விட பெரியதோர் தீர்த்த பலம் தரும். அதை விட தீர்த்த பலம் தரக்கூடிய தீர்த்தம் ஒன்று இருக்குது. அது யாருன்னு எது வேற ஒன்றும் இல்லை, பெருமாளுடைய சிறுநீர். அடுத்த வார்த்தை சிறு சுண்ணம் துள்ளம் சோர தளர்நடை நடபானோ. பெருமாள் ச சன்னம்ங்கிறது ஆண்குறி. குழந்தையோட ஆண்குறியிலேருந்து துளி துளியாக விழற அந்த நீர் கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த தலம் தீர்த்த பலம் தரும் நீர் அப்படின்னு இருக்கிற எவ்வளோ எவ்வளோ வசதியாக இருக்கிற பாருங்க. உங்கள் கற்பனை விட்டுறேன். திரு சிறுச்சுண்ணம் துள்ளம் சோர தளர்நடை நடபானோ. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? திரை நீர் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவன் தன் திருநீர் திருமுகத்து துலங்கு சுட்டி திகழ்ந்தெங்கும் புடை பெயர பெருநீர் திரையெழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தரும் சிறுச்சுண்ணம் துள்ளம் சோர தளர்நடை நடவானோ. இந்த துள்ளம் சோறானா துளி துளியாக விழருது, மூச்ச பேல அப்படி துளி துளியாக விழருது. அந்த அந்த அளவுக்கு கற்பனை இருக்கு பாருங்க அவருக்கு. அடுத்த மாதம் போலாமா? ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரை கவல்தான் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவார் மக்களை பெறுவர்களே. நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம குழந்தைகள் பெருமாளை செய்வோம். சேர்ந்து படிக்கலாம், படிக்கலாம். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை, அர்த்தம் சொல்லணும் உங்களுக்கு. அஞ்சன வண்ணன் கருப்பு மைநிற வண்ணன். அப்புறம் கா தாயர் மனம் தாயர் மகிழ, அம்மாலாம் சந்தோஷப்படுறா அதை பார்த்து. தா இந்த ஒன்னார்னா விஷயம், தாயர் மகிழ ஒன்னார் தளர, எதிரிகள் தளர்ந்து போகிறாளாம். இந்த சின்ன குழந்தை நடக்கிறத பார்த்து எதிரிகள் ஏன் தளர்ந்து போகணும்னு தெரியல. ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை, இந்த அவரோட கற்பனை அப்படிலாம் போகிறது. தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன், வைக்குலத்தில் பிறந்த அந்த விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார். புகழோடு சொன்ன இந்த வார்த்தைகளை மாமாயன் மணிவண்ணன் தாழ்வணியும் மக்களை பெறுவர்களே. இந்த மாயன் மணிவண்ணனுடைய திருவடிகளை பணியும் சேரும்லாம் இல்லை, பணியும் அவன் இந்த பெருமாள் மேலே பக்தி இருக்கிற குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு எழுதியிருக்கார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆயர் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை ஆயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரைத்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்வணியும் மக்களை பெறுவர்களே. முடிச்சுக்கலாம்.